அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நம்மளோட Purali_FM தொடராக ஒரு புத்தகங்களில் கண்ட புதையல் புத்தகம் பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த புத்தகம் வந்துட்டு பிஎஸ்ஆர் ராவ் அவரால் எழுதப்பட்டது. அதே போல் இந்த புத்தகத்தில் வந்துட்டு நிறைய விடயங்கள் அவர் பேசியிருக்காங்க. இது பொருளடக்கமாக அமைதி, அரசியல், அறிஞர்கள், அறிவு, அறிவுரைகள், அன்பு, ஆரோக்கியம், ஆர்வம், இதயம், இயந்திரம், இலட்சியம், இளைஞன், உணவு, உண்மை, உதவி, உழைப்பு, எண்ணங்கள், எழுத்தாளன், கடவுள், கடைசி வார்த்தைகள், கலை, கவலை, கஷ்டங்கள், குணம், குழந்தை, குற்றச்சாட்டு, கோபம், சட்டம், சந்தர்ப்பம், சரித்திரம், சாதனை, சாவு, சிரிப்பு, சிறந்த கருத்துக்கள், சுதந்திரம், செடி, சேவை, தோல்வி, நண்பன், நம்பிக்கை, நாகரிகம், நியாயம், நேரம், பணம், பயம், பாதுகாப்பு, பிரச்சினை, புத்தகம், பேச்சு, மகிழ்ச்சி, மன வாழ்க்கை, முடிவு, முட்டாள், மிருகங்கள், மனசாட்சி, மன திருப்தி, மனம், யுத்தம், வளர்ச்சி, வாழ்க்கை, விசுவாசம், வீடு, வெற்றி இப்படின்ட்டு பல விடயங்கள் பற்றி பேசியிருக்காங்க. இது அவ்வளவும் அவர் படித்த புத்தகங்களில் இருந்து தொகுத்தெடுக்கப்பட்ட சில சில என்ன குவாட்ஸ்கள். இதை பற்றி நான் ஒவ்வொரு ஒரு குட்டி குட்டி ரீல்ஸுகளாக போட்டுட்டு வரேன். இதை பற்றி நாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.